சின்ன மருமகள் சீரியல்ல அடுத்து என்ன நடக்குது பார்க்கலாம். இங்க காட்டுக்குள்ள சேதுவை தேடிட்டு போன Tamil செல்வியை அந்த காட்டு யானை வந்துட்டு இங்க Tamil செல்வி துரத்திட்டு வந்துட்டு இருக்கு. இந்த பக்கம் வந்துட்டு Tamil செல்வி துரத்திட்டு வருவோம். இங்க Tamil செல்வி கத்துற சவுண்டு இங்க சேதுக்கு வந்துட்டு காதுல விழுது. உடனே இங்க சேது வந்துட்டு Tamil செல்வி இருக்கிற இடத்துக்கு வந்து ஓடி போறாரு. இங்க சேதுக்கு வந்துட்டு தெரிய வருது, Tamil செல்வி நம்ம தேடிட்டு காட்டுக்குள்ள வந்துட்டு இருக்கா, அவ சவுண்டு மாதிரி தான் இருக்கு, அந்த காட்டு யானை அவ்வளவுதான் துரத்துது போல அப்படின்ற ஒரு மாதிரி பதட்டமா வந்துட்டு இங்க சேது வந்துட்டு வேகமா வந்துட்டு ஓடி போறாரு. அங்க Tamil செல்வி வந்துட்டு அந்த காட்டு யானை காப்பாத்த. இந்த பக்கம் வந்துட்டு பார்த்தா ஒரு பாதையில வந்துட்டு இப்பதான் இங்க Tamil செல்வி ஓடிட்டு இருக்காங்க. அந்த காட்டு யானையும் வந்துட்டு Tamil செல்வி பின்னாடி வந்து துரத்திட்டு வந்துட்டு இருக்கு. அந்த காட்டு யானை இங்க Tamil செல்வி துரத்திட்டு வர இங்க ஒரு வழியா சேது வந்துட்டு Tamil செல்வியை பாத்துறாரு. உடனே இங்க சேது போயிட்டு ஒரு பாறை கடையில ஒளிஞ்சிட்டு அங்க Tamil செல்வியை வந்துட்டு கூப்பிட்டு இருக்காரு, இங்க வா அப்படிங்கிற மாதிரி. உடனே அங்க காட்டு யானை துரத்திட்டு வர இங்க Tamil செல்வி ஓடி போயிட்டு அங்க சேது பாறை கடியில ஒளிஞ்சிட்டு இருக்கோம். இங்க Tamil செல்வி வந்துட்டு சேது கூடவே போயிட்டு அந்த பாறை கடியில ஒளிஞ்சுக்கிறாங்க. அதுக்கப்புறம் அந்த யானை வந்துட்டு அந்த பாறை கடியில இருந்து பார்த்துட்டு இருக்கு. அதுக்கப்புறம் அந்த யானை சுத்தி முத்தி பார்த்துட்டு கிளம்பி போயிடுது. அதுக்கப்புறம் உடனே இங்க Tamil செல்வி சேது பார்த்து அழ ஆரம்பிச்சுறாங்க. எங்க உங்களுக்கு ஒன்றும் ஆகலைல்ல, உங்களை பார்த்த உடனே தான் எனக்கு உயிரே வந்துச்சுங்க, உங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சு சொல்லிட்டு தான் பயத்துல நான் காட்டுக்குள்ள வந்துட்டேன், அந்த யானை வேற வந்துட்டு காட்டுக்குள்ள வந்துச்சு அப்படிங்கிற மாதிரி ஊர்ல வந்து பேசிக்கிறாங்க. அந்த பயத்துல தான் நானும் கிளம்பி வந்துட்டேங்க, உங்களை பார்த்தோன்னே தாங்க எனக்கு நிம்மதியா இருக்கு அப்படிங்கிற மாதிரி இங்க Tamil செல்வி அழுதபடியே இங்க சேது கிட்ட பேசிட்டு இருக்காங்க. உடனே இங்க சேது வந்துட்டு, உன்னை யார் புள்ள உள்ள வர சொன்னது, நான் தான் வந்துட்டு தெரியாம அந்த செடி எடுக்க போயிட்டு இங்க வந்து மாட்டிக்கிட்டேன், அந்த யானை என்னை படாத பாடு பத்துச்சு அப்படிங்கிற மாதிரி இங்க சேது சொல்லுவோம். என்னங்க தலையில கை காலெல்லாம் ரத்தமா இருக்கு அப்படி கேக்குறாங்க Tamil செல்வி. உடனே இங்க சேது வந்துட்டு, எல்லாம் அந்த யானை கிட்ட மாட்டிக்கிட்டு தான், அந்த யானை கிட்ட இருந்து நான் தப்பிச்சதே பெரிய விஷயம், கொஞ்சம் இல்லை அப்படின்னா என் உயிரே போயிருக்கும், அந்த யானை கிட்ட மாட்டிக்கிட்டு காட்டுல இருந்து எப்படி வெளியே போறது தெரியாம நான் தவிச்சு அங்கங்க சுத்திக்கிட்டு இருந்தேன், இப்போ நீ வேற என்ன ஏன் Tamil தேடிட்டு உள்ள வந்த அப்படிங்கிற மாதிரி இங்க சேது Tamil மேல கோவப்பட்டு பேசுவோம். இங்க Tamil வந்துட்டு, இல்லைங்க எனக்கு பயமாயிடுச்சுங்க, எல்லாருமே வந்துட்டு என்னென்னமோ சொல்றாங்க, அந்த காட்டு யானை வந்துட்டு ஊர்ல இருக்க ஒருத்தர் வந்து குன்னுடுச்சு, அது மாதிரி உங்களுக்கு ஏதாவது ஆயிட்டுமான்ட்டு நான் பயந்து தான் வந்தேன், அது மட்டும் இல்லாம மாமா வந்துட்டு போலீஸ் கிட்ட சொல்லி உங்களை தேட சொல்லியிருக்காங்க, அப்படி தேட சொன்னும்போது உங்களோட வாட்சை வந்துட்டு அங்கே போலீஸ் பார்த்துட்டு அந்த வாட்சில் ரத்த கரையாக இருந்திருக்கு, அதை பார்த்த உடனே தான் எனக்கு ரொம்பவே படபடன்னு ஆயிடுச்சு, அதாங்க நான் கிளம்பி வந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே Tamil செல்வி சேது பார்த்தபடி அழுதுகிட்டே பேசிட்டு இருக்காங்க. இங்கே Tamil செல்வி எனக்கு எதுவும் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி பயத்தில் வந்துட்டு இங்கே அவளும் வந்து மாட்டிட்டாலே அப்படிங்கிற மாதிரி யோசனையில இங்கே சேது வந்துட்டு ஒரு மாதிரி யோசிச்சுட்டே இருக்காரு. இந்த பக்கம் சேதுவும் Tamil செல்வியும் வந்துட்டு இந்த பாறை கடையில அந்த யானைக்கு பயந்துட்டு உட்காந்துட்டு இருக்காங்க. அந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ராஜாங்கம் ரொம்பவே அது அழுதுட்டு இருக்காரு. என் பையனுக்கு என்னாச்சும் தெரியலையே, இப்போ அவன் என்ன பண்றானோ, எங்க இருக்கானோ, ஐயா சேது எங்கேயா இருக்க வந்துறியா அப்படிங்கிற மாதிரி இங்க ராஜாங்கம் ரொம்பவே கஷ்டப்பட்டு பேசிட்டு இருக்காரு. இங்க கூடயே வந்துட்டு இங்க மோகனா வந்துட்டு அழுதபடி நின்று இருக்காங்க. Tamil செல்வி வேற காட்டுக்குள்ள போயிட்டா, இப்போ அவ வேற ஏன் காட்டுக்குள்ள போனான்னு தெரியலையே, இப்போ அவளுக்கு என்ன ஆச்சும் தெரியல, அந்த யானை வந்துட்டு வேற காட்டுக்குள்ள இருக்க சொல்றாங்க, சேதுவும் காட்டுக்குள்ள இருக்கா, Tamil செல்வி காட்டுக்குள்ள இருக்கா, என்னங்க பண்றது இப்ப அப்படிங்கிற மாதிரி இங்க ராஜாங்கத்துக்கிட்ட வந்துட்டு இங்க மோகனா வந்துட்டு அழுதுட்டே பேசுறாங்க. உடனே பக்கத்துல சாவித்திரி வந்துட்டு, அவளுக்கு திமிரு எடுத்து போய் காட்டுக்குள்ள போயிருக்கா. காட்டுக்குள்ள யானை இருக்கா அப்படிங்கிறது அவருக்கு தெரியல. அப்பயும் அதை மீறி அவ காட்டுக்குள்ள போயிருக்கா. அந்த யானைகிட்ட வந்து அவ மாட்டிக்கிதான் போறா. சேது மட்டும் வெளியே வந்துட்டா போதும், அவ என்னன்னா வேணா போய் போட்டோம் அப்படிங்கிற மாதிரி இங்க சாவித்திரி ரொம்பவே கோவப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்துட்டு அந்த ஊர் தலைவரில் ஒருத்தர் வந்துட்டு இங்க ராஜாங்க சொல்லிட்டு இருக்காரு, ஐயா நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, அவங்க ரெண்டு பேரையும் வந்துட்டு காட்டுக்குள்ளேருந்து பத்திரமா வீட்டு வந்துடலாம், அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது. ஆனால் அந்த யானை வந்துட்டு காட்டுக்குள்ள தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஊர்ல இருந்த ஒருத்தர் வந்து காட்டுக்குள்ள அந்த யானையை பார்த்துருக்காரு. அவர் பார்த்துட்டு தப்பிச்சு ஓடி வந்துட்டு இருக்காரு. அந்த யானை ஒன்றும் காட்டுக்குள்ள அப்படிதான் இருக்கு. கண்டிப்பா வந்துட்டு நீ ஒன்றும் கவலைப்படாதீங்க, அந்த யானை அங்கேருந்து போயிடும் ஐயா, அவங்களும் வந்துட்டு பத்திரமா கூட்டிட்டு வந்துடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே ஊர் தலைவர் வந்துட்டு இங்கே ராஜாங்கத்திட்ட வந்துட்டு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தான் அந்த இடத்துல வந்துட்டு ஒரு கார் வருது. அந்த கார்லேருந்து வந்துட்டான் போஸ் வந்து பார்த்தீங்கன்னா அவசர அவசரமாக ஓடி வராரு. இங்கே போஸை பார்த்த உடனே இங்கே ராஜாங்கத்துக்கு ஒரு மாதிரி என்ன பண்ணுறது தெரியல. உடனே இங்கே போஸ் ஓடி வந்து, என்ன பெரியப்பா ஆச்சு, சேது என்ன என்னாச்சு, சேது என்ன வெளியில வந்துட்டாரா, நான் வேணா காட்டுக்குள்ள போட்டோமா அப்படிங்கிற மாதிரி இங்கே போஸ் வந்துட்டு அக்கறையா வந்துட்டு இங்க ராஜாங்கத்திட்ட வந்துட்டு சேதுவை காப்பாத்தலாமா அப்படிங்கிற மாதிரி அக்கறையா விசாரிச்சுட்டு இருக்காரு. இங்க போஸ் வந்துட்டு இங்க ராஜாங்கத்திட்ட பேசிட்டு இருக்க இங்க ராஜாங்க பதிலுக்கு பேசாம அமைதியா நின்றுருக்காரு. அதுக்கப்புறம் இங்க மோகனாயிட்ட வந்துட்டு இங்க போஸ் கேக்குறாரு, என்னாச்சு பெரியமா, அண்ணன் என்னாச்சு, அண்ணன் வந்துட்டாரா, எதனா சொல்லுங்க பெரியமா அப்படிங்கிற மாதிரி இங்க மோகனா பார்த்துட்டு இங்க போஸ் கேட்கும். உடனே இங்க மோகன் அழுதுட்டே வந்துட்டு, இன்னும் வரல போஸு, Tamil செல்வி வேற காட்டுக்குள்ள போயிட்டா, ரெண்டு பேருமே இப்ப காட்டுக்குள்ள தான் இருக்காங்க, அந்த யானை வேற காட்டுக்குள்ள இருக்கு போஸ் அப்படிங்கிற மாதிரி இங்க மோகன் அழுதுட்டே பேசுறாங்க. உடனே இங்க போஸ் வந்துட்டு பயந்துட்டு அதிர்ச்சி ஆன மாதிரி பார்த்துட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் தான் இங்க போஸ் வந்துட்டு ஒரு கால் வருது. அந்த கால்ல வந்துட்டு இங்க ஈஸ்வரி வந்துட்டு கால் பண்றாங்க. என்ன போஸ் போயிட்டியா அப்படிங்கிற மாதிரி ஈஸ்வரி வந்துட்டு இங்க போஸ் கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அது போஸு வந்துட்டு நான் வந்துட்டேம்மா, இங்கே தான் இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே ஈஸ்வரி கிட்ட போஸ் சொல்லுவோம். உடனே ஈஸ்வரி வந்துட்டு இங்கே பாரு போஸு, அந்த சேது வந்துட்டு அந்த காட்டுக்குள்ளே போயிட்டான், அவன் எப்படியோ உயிரோட வரமாட்டான், அந்த Tamil செடியும் வந்துட்டு காட்டுக்குள்ளே போயிட்டான், அவங்க ரெண்டு பேரும் கண்டிப்பாக வரமாட்டாங்க, இதான சரியான நேரம், நீ ராஜாங்க கூட இருந்து ராஜாங்க கிட்ட நல்ல பேர் வாங்கி கூட, அப்பதான் வந்துட்டு சேதுற இடத்துக்கு நீ வர முடியும் அப்படிங்கிற மாதிரி இங்கே ஈஸ்வரி வந்துட்டு போஸ் கிட்ட காலில் சொல்லிடுறாங்க. உடனே இங்கே போஸ் வந்துட்டு சரிம்மா அதான் நான் பார்த்துக்கிறேன், நான் இப்போ வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே போஸ் காலை வச்சுறாரு. அதுக்கப்புறம் அந்த பக்கம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா இங்கே காட்டுக்குள்ளேருந்து அந்த சேதுவும் தமிழ்ச்செடியும் வந்துட்டு அந்த பாறைகள்லேருந்து எழுந்து வெளியே வராங்க. இங்கே வெளியே வந்த சேது வந்துட்டு தமிழ்ச்செல்வி கையை பிடிச்சிட்டு வெளியே கூட்டிகிட்டு வராரு. வெளியே கூட்டிகிட்டு வரும்போது இங்கே சேது வந்துட்டு ஒரு பாதையில கூட்டிகிட்டு போறாரு. உடனே இங்கே தமிழ்ச்செல்வி வந்துட்டு இல்லைங்க நான் வந்த பாதை இது இல்லைங்க, நான் வேற வழியில வந்தேன், அந்த வழியா போகலாம் வாங்கலாம் அப்படின்ட்டு இங்கே தமிழ்ச்செல்வி வந்துட்டு இங்கே சேதுவை வேற பாதையில வந்து கூட கூட்டிகிட்டு போயிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே சேது வந்துட்டு இங்கே தமிழ்ச்செல்வி கேட்டுட்டு வராரு. அப்பா என்ன பண்றாரு, அப்பா ரொம்ப பதறி போயிட்டாரா அப்படிங்கிற மாதிரி இங்கே தமிழ்ச்செல்விட்ட சேது கேட்டுட்டு இருக்க, அதுக்கப்புறம் இங்கே தமிழ்ச்செல்வியும் ஆமாங்க அவர் அழுதுட்டே இருக்காரு. உங்களுக்கு என்னாச்சு தெரியல சொல்லிட்டு அவர் ரொம்ப பதறி போயிருக்காரு. அதனால வந்துட்டு நிறைய பேர் வந்து காட்டுக்குள்ள அனுப்பிச்சிருக்காரு அவரு உங்களை தேட சொல்லி. இப்போ வரைக்கும் வந்துட்டு அவங்க எல்லாருமே உங்களை தேடிட்டு தான் இருக்காங்க. ஆனால் நம்ம இப்போ எந்த இடத்துல இருக்கோம் சொல்லிட்டு எனக்கே தெரியலங்க. நம்ம அவங்கள பார்த்தோம் அப்படின்னா கண்டிப்பாக வழி நம்ம தெரிஞ்சிடும். நம்ம அந்த காட்டுக்குள்ளேருந்து வெளியே போயிடலாம். அவங்க மாமா வேற வந்துட்டு ரொம்ப அழுதுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அத்தையும் வந்துட்டு எங்கே போயிட்டீங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே ரொம்ப பதறி போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இங்கே Tamil செல்வி அங்கே ராஜாங்கம் கஷ்டப்படுது எல்லாத்தையும் வந்துட்டு இங்கே சேதுகிட்ட சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் தான் இங்கே சேது வந்துட்டு நடந்துட்டு Tamil செல்வி பேசிட்டு வராரு. நான் தான் பெரிய தப்பு பண்ணிட்டேன். நீ நைட்டே வந்துட்டு என்கிட்ட சொன்ன காட்டுக்குள்ளே போக வேணாம் அப்படிங்கிற மாதிரி. நான் தான் வந்துட்டு உனக்கு பொம்பளை குழந்தை பழகணும் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு அந்த செடியை தேடிட்டு உள்ளே வந்துட்டேன். இப்போ உள்ளே வந்துட்டு எங்கே போகிறது தெரியாமல் தவிச்சிட்டு இருக்கேன். எனக்கே ஒரு மாதிரி பயமாக இருக்குது. அந்த யானை எங்கேருந்து எப்படி வருமோ தெரியல. அந்த காட்டு யானை அவ்வளோ பெரிய அரக்க மாதிரி சுற்றிட்டு இருக்கு காட்டுக்குள்ளே அப்படிங்கிற மாதிரிலாம் இங்கே சேதுவும் தமிழும் வந்துட்டு பேசிட்டு நடந்து வந்துட்டு இருக்காங்க. அப்போதான் இங்கே சேது வந்துட்டு இங்கே Tamil செவில ஒரு விஷயம் சொல்கிறாரு. இங்கே பாரு, நான் ஒன்று சொல்லுவேன், அது நீ வேண்டாம்லாம் சொல்லக்கூடாது. இனி நைட்டு வந்துட்டு நான் காட்டுக்குள்ளே இங்கே தான் இருக்க போகிறேன். அந்த செடி எடுக்கலாம் சொல்லி தான் நான் இங்கே வந்தேன். அந்த மந்திர செடி எடுக்காம நான் போக மாட்டேன். நமக்கு பொம்பளை புள்ள வேணும். அந்த செடி எடுத்தால் தான் நமக்கு பொம்பளை புள்ள பிறக்கணும். எங்கள் அம்மா வந்துட்டு உன் வயிற்றுல குழந்தையா பிறக்கணும், அதுதான் எனக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இங்கே சேது வந்துட்டு இங்கே Tamil செல்விட்ட காட்டுக்குள்ள தான் இருக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. உடனே இங்கே Tamil செல்வி வந்துட்டு, ஏங்க என்னங்க ஆச்சு உங்களுக்கு, என்னங்க பேசுகிறீங்க? பார்த்தீங்களே காட்டுக்குள்ளே அவ்வளோ பெரிய யானை சுற்றிட்டு இருக்கு. அந்த யானை சுற்றிட்டு இருக்கும்போது நீங்கள் காட்டுக்குள்ளே நைட்டு இங்கே இருக்கணுமா அப்படிங்கிற மாதிரி கேட்கவும் உடனே இங்கே சேது வந்துட்டு, இல்லை Tamil, நான் வந்தது அந்த பூ செடிக்காக தான், அந்த செடி எடுக்காமல் நான் போக மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே சேது சொல்லுவோம். உடனே இங்கே Tamil செல்வி வந்துட்டு, அப்போ நானும் உங்கள் கூட தான் இருப்பேன். நானும் வந்துட்டு இந்த காட்டு வெளியே போக மாட்டேன். நான் வந்துட்டு உங்களை உயிரோடு இங்கே வந்து பத்திரமா கூட்டிகிட்டு போகலாம்னு சொல்ல நான் வந்தேன். அதுக்காக தான் என் உயிரை கூட நான் பயப்படாமல் இந்த காட்டுக்குள்ளே வந்துட்டேன். கண்டிப்பாக நான் உங்களை தனியாக விட்டு இங்கேருந்து போக மாட்டேங்க அப்படிங்கிற மாதிரி இங்கே Tamil செல்வி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கு சேது வந்துட்டு, இல்லை நான் அந்த செடி எடுக்கலாம் சொல்லி தான் அந்த காட்டுக்குள்ளே சுற்றிட்டு இருக்கேன். அந்த யானை என்ன பண்ணாலும் பரவாயில்ல, நான் அந்த மந்திர செடி எடுத்துட்டு தான் வருவேன் அப்படிங்கிற மாதிரி இங்கே சேது சொல்லிடுறாரு. உடனே இங்கே Tamil செல்வி வந்துட்டு, அப்போ நானும் இங்கே தாங்க இருப்பேன். நானும் வந்துட்டு உங்களை விட்டு போக மாட்டேன். தயவு செய்து வந்துட்டு நீங்கள் வாங்க, நமக்கு முதல்ல காட்டை விட்டு வெளியே போவோம். அந்த யானை எங்கேருந்து எப்படி வருதுன்னு தெரியாது. முதல்ல நம்ம இங்கேருந்து கிளம்புவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இங்கே Tamil செல்வி வந்துட்டு சேது இன்னொரு விஷயமும் சொல்கிறாங்க. இங்கே பாருங்க, உங்களை நினச்சி உங்களுக்கு எதா என்னாச்சோ ஏதாச்சும் சொல்லிட்டு அங்கே அத்தையும் மாமாவும் வந்துட்டு ரொம்பவே கஷ்டப்படுறாங்க. இப்போ திருப்பி வந்துட்டு நைட்டு இங்கே தங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக என்ன தெரிய அங்கே அத்தையும் மாமா வந்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. திரும்பி வந்துட்டு நைட்டு இங்கேயே தங்குறோம் அப்படிங்கிற பேரில் அவங்கள வந்துட்டு திரும்பி கஷ்டப்படுத்த வேணாம். அவங்க இன்னும் ஆளை காணோம்னு சொல்லிட்டு ரொம்பவே வந்துட்டு கஷ்டப்படுவாங்க. இப்போ நான் வேறு காட்டுக்குள்ளே வந்துட்டேன். நான் காட்டுக்குள்ளே வந்தது கூட அவங்ககிட்ட சொல்லிட்டு வரல. நான் மாட்டு கிளம்பி வந்துட்டேன். இப்போ என்ன காணோம்னு சொல்லிட்டு அவங்க தேடிட்டு இருப்பாங்க.
வேணாங்க, அவங்கள திரும்பி திருப்பி கஷ்டப்படுத்த வேணாம். தயவு செய்து என் கூட வாங்க. நம்ம எப்படியாவது வழிய கண்டுபிடிச்சு இந்த காட்ட விட்டு முதல்ல வெளியே போவோம். வெளியே போயிட்ட பிறகு அதுக்கப்புறம் பேசிக்கலாம் வாங்க. முதல்ல போயிட்டு மாமாவை பார்க்கணும். அவங்க உங்களை பார்த்தாங்க அப்படின்னா ரொம்பவே சந்தோஷப்படுவாங்க. உங்களுக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சு சொல்லிட்டு ரொம்பவே பதறி போயிருக்காங்க. நீங்கள் முதல்ல வாங்க, அவங்கள முதல்ல பாருங்க அப்படிங்கிற மாதிரி இங்கே தமிழ்ச்செல்வி வந்துட்டு இங்கே சேது என்னதான் காட்டுக்குள்ள இருக்கிற மாதிரி சொன்னாலும் இங்கே தமிழ்ச்செல்வி சேது வந்துட்டு முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு சமாதானப்படுத்தி அந்த காட்டுக்குள்ள வந்து வெளியே கொண்டு போகலாம் அப்படிங்கிற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இங்கே சேது வந்துட்டு இங்கே அமைதியாக நின்றுட்டு இருக்காரு. என்ன சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரி இங்கே சேது அமைதியாக நிற்கவும் இங்கே தமிழ்ச்செல்வி வந்துட்டு என்னங்க உங்கள் அப்பாவை கஷ்டப்படுத்தணும் அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா? அவங்கள கஷ்டப்படுத்த விட மாட்டேங்க தானே, மாமா அவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு. தயவு செய்து வாங்க, நம்ம முதல்ல கீழே போவோம், அந்த காட்டுக்குள்ள வந்து எப்படியாவது வெளியே போவோம். நான் இவ்வளோ சொல்லி நீங்கள் கேட்க மாட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி இங்கே தமிழ்ச்செல்வி ஒரு கட்டத்தில் ரொம்ப கோவப்பட்டு கத்த ஆரம்பிச்சாங்க சேதுக்கிட்ட. இதெல்லாம் கேட்டுக்கிட்டு இங்கே சேது வந்தது அடுத்து என்ன பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி யோசிச்சுட்டே இருக்காரு. இப்போ பொறுத்து வந்து பார்க்கலாம். இங்கே சேது வந்துட்டு தமிழ்ச்செல்வி சொல்கிறத கேட்டுட்டு இங்கே தமிழ்ச்செல்வியும் சேது வந்துட்டு அந்த காட்டை விட்டு வெளியே போயிடுவாங்களா அப்படிங்கிறதையும்.